Welcome to my channel guys. Hi guys, நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா சென்ட்ரலில் தான் இருக்கோம். சென்ட்ரல் சென்னையில் இருக்கோம்.
ரைட்டு, ஆளை.
இங்கேருந்து எங்கே போகலான்னு பிளான் போட்டு பார்த்தா அந்த அண்ணன் நமக்கு ஒரு ஐடியா சொன்னாப்ல.
என்ன இப்போ வாங்க போவோமா?
நாளைக்கு ஒரு லோக்கட்டான பிடிச்சி குத்துரா டிக்கெட்டை போட்டு பையன் கிளம்பியாச்சு காய்ஸ். அப்படியே போகிறோம்ல பார்த்தீங்களா, சுற்றி பார்த்துட்டு அப்படியே அடுத்து தாண்டு தான் நம்ம தலைவர் தோனியை பார்த்துட்டு அப்படியே கடைசியாக மரிச்ச ஸ்பாட்டு தான் சின்ன beach காய்ஸ். அப்படியே ஒரு குளியல போட்டு அப்படியே குளிச்சுக்கிட்டே இருந்தேன் காய்ஸ். எனக்கு தெரிஞ்சு இங்கே குளிக்க போய் தான் கருப்பாயிட்டேன் நினைக்கேன் காய்ஸ். அப்படியே வந்தா காய்ஸ் நம்ம அண்ணன் சின்ராசு அப்படியே வீடு எடுத்துருந்தேன்
நாளும் சின்ராச கையிலேயே பிடிக்க முடியாது.
இப்போ காய்ஸ். அப்படியே அவருக்கு ஒரு வாக்கை போட்டு அப்படியே போட்டு அவர் கார்த்தனை ஒரு வாக்கை போட்டு அப்படியே சாப்பிட போனோம் காய்ஸ். எல்லா கடையும் இருந்துச்சு. ஸோ எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு அப்படியே ஃபோட்டோ போட்டு
Two thousand years later.
அப்படியே கோட்டை கிட்ட போயாச்சு காய்ஸ்.
இது.
காய்ஸ், நம்ம video பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மினி விளாக்குக்கு நம்ம ஃபாலோ பண்ணிக்கோங்க.